13 வருஷம் சிங்கப்பூர்ல வேலை, அதுக்கப்புறம் நம்முடைய தாய்நாட்டுக்கு வராரு. இங்க வந்தாக்க அங்க இருக்கும்போது கிட்ட பார்வை குறைபாடு, இங்க வந்து நிறைய மருத்துவர்களை பார்க்குறாரு. என்ன நடந்தது?
இந்த அழுத்தம் கொடுக்கும்போது இந்த மூக்கு கிட்ட வரும்போது என்ன பண்ணணும், இந்த உள் பக்கமாக இந்த மூக்கு தண்டில் தான் அழுத்தம் கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுத்துட்டு இப்படி வந்து மேலே வந்து வரணும். இப்போ நீங்களே செஞ்சும் போது இப்படி உங்களோட ஆள்காட்டி விரலையும் செஞ்சுக்கலாம்.
உங்களுக்கு கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளுக்கோமா, பிரஷர், கேட்ராக்ட் இருக்குது, கண் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, கண்ணாடி போட்டிருக்கீங்க, இல்லை நிறைய மருத்துவர்களை பார்த்துருக்கீங்கன்னா இந்த ஆண்டவர் தைலம் போன்ற உள்ள மருந்துகளை நீங்க எடுக்கும்போது, ஹைட்ராப்பில் விடும்பொழுது கண் சார்ந்த பிரச்சனை நிச்சயமா சரியாகும். வணக்கம் நண்பர்களே. அண்ணனுடைய பேர் என்ன, அவர் எங்கிருந்து வர்றாரு? 13 வருஷம் சிங்கப்பூர்ல வேலை, அதுக்கப்புறம் நம்முடைய தாய்நாட்டுக்கு வராரு. இங்க வந்தாக்க அங்க இருக்கும்போது கிட்ட பார்வை குறைபாடு, இங்க வந்து நிறைய மருத்துவர்களை பார்க்குறாரு. என்ன நடந்தது, ஆண்டவர் தைலத்தை விட்டு எப்படி அது நல்லா பூர்ணமா குணமாயிருக்கு அப்படின்றத அவர் வாயிலிருந்து சொல்றாரு. அவருடைய ஃபீட்பேக் எப்படி நடந்தது, ஏன் ஒரு சிலர் சீக்கிரமா கேட்குது, ஏன் ஒரு சிலர் கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்ற அந்த வேரியேஷன், ஏன் இடைவெளி அப்படின்றத மருத்துவர்கிட்டையும் குணமான அனுபவத்தை இவர்கிட்டையும் அற்புதமா நம்ம கேட்க போறோம். உங்களுக்கு கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளுக்கோமா, பிரஷர், கேட்ராக்ட் இருக்குது, கண் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, கண்ணாடி போட்டிருக்கீங்க, இல்லை நிறைய மருத்துவர்களை பார்த்துருக்கீங்கன்னா மருத்துவர்களை பாருங்க. அவர்கள் கொடுக்குற அனைத்து மருத்துவ முறைகளையும் கடைபிடிங்க, டிராப்புகளை விடுங்க, அவர் சொல்ற அனைத்து வழிமுறையும் கடைபிடிங்க. அதே சமயத்துல ஒரு டைம் கீழே போற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து மருத்துவ ஆலோசனைப்படி இந்த ஆண்டவர் தைலம் போன்ற உள்ள மருந்துகளை நீங்க எடுக்கும்போது, ஹைட்ராப்பில் விடும்பொழுது கண் சார்ந்த பிரச்சனை நிச்சயமா சரியாகும். ஏன்னா இங்க உணவியல் முறை மாறுது, வாழ்வியல் முறை மாறுது, சரியான மருந்து சரியான விகிதாச்சாரத்தில் யாருக்கு கொடுக்கணும், எப்படி கொடுக்க வேண்டும் அப்படின்ற சரியான ஆலோசனையும் கொடுக்கப்படுறதுனால இந்த நோய் மட்டும் எல்லா நோயும் சீக்கிரமா குணமாகிறதுக்கான வாய்ப்புகள் இங்க அதிகமா இருக்கு. பயன்படுத்தி பாருங்க. வாங்க இப்ப இவர்கிட்ட கேட்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஐயா இப்போ 13 வருஷமா நீங்க சிங்கப்பூர்ல வேலை செஞ்சீங்க.
ஆமாம்.
இப்போ தாய்நாட்டிற்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு ஐயா?
இப்போ வந்து 2 மாதம் ஆச்சுங்க.
2 மாசம் ஆச்சு.
2 மாதம்.
இந்த கிட்ட பார்வை குறைபாட்டினால எத்தனை டாக்டர்களை நீங்க பார்த்திருப்பீங்க?
நாங்கள் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 3 டாக்டரை பார்த்துட்டோங்க.
ஐயா நீங்க பார்த்த மருத்துவர்கள் எல்லாம் உங்களுக்கு கூறிய அறிவுரைகள் என்னென்ன?
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து நீங்கள் கண்ணாடி போடுங்க, ஓரளவு சரியாயிடும்.
ம் ம்
அப்புறம் கொஞ்சம் மருந்து மாத்திரை ஒரு டாக்டர் சொன்னார், மருந்து மாத்திரை தந்தாங்க.
ம்
நான் அப்புறம் வந்து அதை சாப்பிட்டு பார்த்தேன், எனக்கு சரியாக குணமாகலை. அண்ணா இது மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்குது, தூரம் பார்வை கிட்ட பார்வை கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணா, என்னை கொஞ்சம் பார்த்து சரி பண்ணுங்கண்ணா, நான் வெளிநாட்டில் இது மாதிரி சிங்கப்பூரில் வேலை பார்க்குறேன், எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, அதை கொஞ்சம் சரி பண்ணுங்கன்னு சொன்னேன்.
ம் ம் ம்
அவர் என்ன சொன்னார், மருந்து மாத்திரை ஃபஸ்ட்டு டைம் வந்து செக் பண்ணார், எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு ஓகே இதை வந்து சாப்பிடுங்கன்னு சொன்னார். நான் வந்து அந்த அவர் சொன்ன விதிமுறை என்னென்னவோ அது வந்து சாப்பாட்டு விஷயத்துலையும் சரி, டீ காஃபி விஷயத்துலையும் சரி, அது தூங்குற விதிமுறைகளையும் சரி, எந்தெந்த நேரத்தில் ட்ராப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லா இதுலையும் சொல்லி மருந்து மாத்திரை எல்லாம் வாங்கினேன். அதை யூஸ் பண்ணேன், நல்லா இருக்குது. இப்போ வந்து குணமாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே வந்து அண்ணன் வந்து பாருங்கள், கண்டிப்பாக குணமாகறதுக்கு இன்னும் 100% சாத்தியம்.
சாத்தியம் இருக்கு.
கண்டிப்பாக.
ஐயா இப்போ கிட்ட பார்வை குறைபாடா இருக்கும்போது உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னு நீங்க சொல்றதுக்கு முன்னாடி இந்த மருந்து எப்படி விடணும், ஆண்டவர் தைலம் எப்படி எல்லாம் விடணும் அப்படின்றீங்க, அதை மருத்துவரையே விட்டு காமிக்கிறாரு. அது எப்படி எக்ஸசைஸ் பண்ணணும், ஏன் அதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்ற தகவலை இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அருகாமையில் இருப்பவர் மிஸ்டர் கதிரவன் ராமலிங்கம். இவர் வந்து ஒரு 13 ஆண்டுகளாக வெளிநாட்டில் ஒர்க் பண்ணியிருக்காரு. இதனால் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து நியூட்ரிஷன் வந்து டிஃபிஷியன்ட்டு, சரியான நேரத்தில் நல்ல உணவுகளை வந்து சாப்பிட முடியல. அதே மாதிரி அவருக்கு தூக்கம் வந்து நிறைய கெட்டிருக்கு. அதே மாதிரி பிரைட் லைட் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல வேலை செஞ்சுருக்காரு. இப்போது லீவில் ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்திருந்தார். வந்தபோது இந்த மாதிரி எனக்கு தூரப்பார்வை வந்து நல்லா இருக்குது, கிட்டே இருக்கிறது வந்து என்னால் சரியாக படிக்க முடியல, கண்ணில் வந்து உறுத்தல் இருக்குது, கண் வந்து ரொம்ப ட்ரை ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அதே மாதிரி ஐ ஸ்ட்ரெயின் அதிகமாக இருக்குது, வெளிச்சம் வந்து பார்க்கும்போது பிரைட் லைட்ஸ் பார்க்கும்போது பிளாக் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தார். இவருக்கு வந்து இந்த ஆண்டவர் தைலத்தை வந்து நம்ம அவருக்கு வந்து ட்ராப்ஸ் வந்து விட்டோம். இந்த ட்ராப்ஸை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். வாழ்வியல் முறையும் சொல்லி கொடுத்தோம், உணவியல் முறையும் சொல்லி கொடுத்தோம். இந்த ட்ராப்ஸ் எப்படி விடணும், இது விடும்போது என்ன விதமான பயிற்சி வந்து செய்கிறோம், எந்த வர்ம புள்ளிகள் வந்து ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் தலையை சாச்சிங்க. இவர் கண்களை விடும்போது இந்த புருவத்துக்கு கீழே இந்த மாதிரி ஒரு சொட்டு விட்டால் போதுமானது. அதே போல் இந்த மாதிரியும் இந்த நிமை கண் நிமையை வந்து விளக்கிட்டு இந்த மாதிரி ஒரு சொட்டு விட்டணும். கண்ணை க்ளோஸ் பண்ணிங்க. க்ளோஸ் பண்ண பின்பு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிருக்கணும். கண்ணு வந்து மூடி வச்சுருக்கணும், கண்ணு திறக்காதீங்க. இந்த கண்களை மூடி வச்சுருக்கிறது ஒரு 10 நிமிடம் கழித்து அப்புறம் என்ன செய்யணும்னா, இங்கே பாருங்கள், இந்த கண் இந்த மாதிரி உங்கள் கட்டை விரலையோ அல்லது ஆள்காட்டி விரலையோ வைத்து இப்படி வந்து அழுத்தம் கொடுக்கணும். இந்த அழுத்தம் கொடுக்கும்போது இந்த மூக்குக்கிட்ட வரும்போது என்ன பண்ணணும், இந்த உள் பக்கமாக இந்த மூக்கு தண்டில் தான் அழுத்தம் கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுத்துட்டு இப்படி வந்து மேலே வந்து வரணும். இப்போ நீங்களே செஞ்சும்போது இப்படி உங்களோட ஆள்காட்டி விரலையும் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த இடத்துல இந்த புருவம் ஆரம்பிக்கிற இடத்துல ஒரு லைட்டாக ஒரு அழுத்தம், அதுக்கப்புறம் அப்படியே நவுத்திட்டு வாங்க. இங்கே ரெண்டு இங்கே ஒரு டிப்ரெஷன் மாதிரி இருக்கும், ஒரு பள்ளமாக இருக்கும் இந்த போனில். இந்த இடத்துல லேசாக ஒரு அழுத்தம், அப்படியே திரும்ப புருவம் முடியிற இடத்துல லேசாக ஒரு அழுத்தம், அப்புறமா இந்த கண்கள் இந்த எலும்பு கார்னரில் ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு வரும்போது இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா எலும்புகளை ஒரு லேசான ஒரு டிப்ரெஷன், இந்த இடத்துல ஒரு அழுத்தம். இப்படியே வந்துட்டு இந்த மூக்கு தண்டு பகுதியில் இந்த மாதிரி ஒரு அழுத்தம் வந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி சர்க்குலர் மோஷனில் ஒரு 9 முறை வந்து செய்யணும். இந்த மாதிரி 9 முறை செஞ்சுட்டு வரும்போது இவருக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நல்ல வந்து மர்ம புள்ளிகள் வந்து ஆக்டிவேட் பண்ணப்பட்டு அந்த ஐ ஸ்ட்ரெயின் வந்து ஆகக்கூடிய மசில்ஸ் வந்து ஆக்டிவேட். நீங்கள் இந்த கண் உள்ளெல்லாம் இங்கே பிடிச்சி அழுத்தக்கூடாது, இந்த எலும்பு பகுதியை மட்டும்தான் நீங்கள் வந்து மூமெண்ட்ஸ் வந்து கொடுக்கணும். இந்த மாதிரி காலை ஒரு முறை மாலை ஒரு முறை வந்து செய்யணும். அதே மாதிரி கண்களை இறுக்கி 3 தடவை வந்து இறுக்கி மூடி திறக்கணும். அதே மாதிரி ஐ ரொட்டேஷன் எக்ஸசைஸ், கண்களை விழித்தோ அல்லது க்ளோஸ் பண்ணி வச்சோ eye rotation clockwise 3 times, anti clockwise 3 times, left right up down diagonally இந்த மாதிரி பார்த்துட்டு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கண்ணில் இருக்கக்கூடிய மேக்ஸிமம் பிரச்சனைகள் வந்து லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் வந்து உங்களுக்கு கிளியர் ஆகும்.
நேரில் அந்த மருந்து விடுறது, டாக்டர் ஐயா பேசுனதெல்லாம் கேட்டிருப்பீங்க. இப்படிதான் ஆண்டவர் தைலம் விடணும், இப்படிதான் விட்டு நீங்க எக்ஸசைஸ் பண்ணணும், அந்த நரம்புகள்லாம் ஆக்டிவேட் பண்ணி விடணும். சரிங்களா ஐயா? இப்போ இந்த கிட்ட பார்வை குறைபாடா இருக்கும்போது என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சீங்க?
கண்டிப்பாக சில இதில் கண் எரிச்சல் ஏற்படுது. சில வந்து ஒரு கிட்டக்க நிற்கிற கொஞ்சம் யாராக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் சிரமமாக இருக்குது, பார்க்கறது சிரமமாக இருக்குது,
ஓ, கிட்ட இருக்கிறவங்கள பார்க்க சிரமமா இருந்தது.
சிரமமாக இருந்தது.
Okay okay.
அப்புறம் சில இதில் வந்து இது கண்ணு தண்ணி இதில் ஒரு சமயத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வந்துடும், எனக்கு வந்துடும்.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த இது இந்த பார்த்தீங்கன்னா இந்த இது கண்ணில் வந்து ஒரு ஒரு பழத்தாமரை மாதிரி ஒரு அது மாதிரி இருந்தது.
ஓ, அலை அலையா?
அலை அலையா, அலை அலையாக இருந்தது.
ஓகே ஓகே. அதாவது தெரியாது சுத்தமாவே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே ஓகே, புரியுது புரியுது.
அது இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. அண்ணா சொன்ன மருந்து மாத்திரையை சாப்பிட்டேன். அதேமாதிரி இந்த ஆண்டவர் தைலங்கிறத நான் யூஸ் பண்ணேன், நல்லா கிளியராக இருக்குது.
ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றிங்க.
சார் வணக்கம் சார். சார் எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் ஐயா. நல்லா இருக்குங்க.
சார் எப்பவுமே முகமலர்ச்சியோடு அந்த சிரித்த புன்னகையோட இருக்கீங்களே, அதனுடைய ரகசியம் என்ன சார்?
ஒன்றும் இல்லை, எண்ணங்கள் தான்
என்னங்க சார்? ஓகேங்க சார். இப்போ இவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது நான் நாடி பிடிச்சி பார்த்துட்டு ஐயா ஒரு சில உணவியல் முறை வாழ்வியல் முறை மாற்றணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய ஆலோசனைப்படி நான் சொன்னேன். அப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா நீங்களும் உங்களுடைய டீமும் பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு சிகிச்சை கொடுத்தீங்க. இவர் என்ன கண்டிஷன் வந்தாரு, இந்த ஆண்டவர் தைலம் அவருக்கு எப்படி ஹெல்ப்ஃபுல் பண்ணுது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன மருந்துகளை கொடுத்தீங்க, எப்படி உங்களுக்கு உணவியல் முறை வாழ்வியல் முறையை மாத்தினீங்க சார்?
ஐயா. இவர் நம்மகிட்ட வரும்போது வந்து ஐ ஸ்ட்ரெயின், இவர் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல வந்து ஹை இன்டென்சிட்டி லைட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க.
அது ஏன்னா பார்த்தீங்கன்னா அவர் ட்ரெயின் அந்த மாதிரி இடத்துல தான் வேலை செய்யணும்னு சொன்னார்.
ஆமாம். அப்போ இவர் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல அதிகமாக பயணப்படுறாரு. இவருக்கு வந்து தூக்கம் வந்து சரியான இல்லை.
ம். இல்லை.
அதே மாதிரி இவர் வந்து வெளிநாட்டில் தங்கி வெளியில் சாப்பிட்றதுனால சரியான ஊட்டச்சத்துக்கள் வந்து இல்லாத குறைபாடு வந்து இருந்தது.
ம்.
அதாவது நியூட்ரிஷன் டிஃபிஷியண்ட்டாக இருந்தது.
ம்.
இந்த நியூட்ரிஷன் டிஃபிஷியண்ட்டாக இருந்ததை வந்து என்னெல்லாம் மெடிசின்ஸ் வந்து கொடுத்து சப்ளிமெண்ட்ஸ் கொடுத்து ரெக்டிஃபை பண்ணுமோ அதை நம்ம மருத்துவர் குழுவானது வந்து கொடுத்தாங்க. இவருக்கு வந்து ஐ ஸ்ட்ரெயின் அதிகமாக இருந்தது.
ஓகே.
அதே மாதிரி ஆனால் ரெட்டினாவில் இருக்கக்கூடிய நர்வ்ஸ் வந்து ரொம்ப வீக்காக இருந்தது.
ம்.
ஸோ நம்ம சித்த மருத்துவர்கள் அதை அனலைஸ் பண்ணி அதுக்கு என்ன மெடிசின்ஸ் கொடுக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசின்ஸ் கொடுத்தா நம்ம ஆண்டவர் தைலத்தில் வந்து என்ன ஒரு இம்பேக்ட் வந்து க்ரியேட் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு இந்த வயசாகிறதுனால வந்து சாலேஸ்வரம்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி, அதாவது கிட்ட இருக்க பொருள் வந்து அவரால் சரியாக ரீட் பண்ண முடியாது.
ம். ம்.
அதே மாதிரி லைட்டோட சென்சிட்டிவிட்டி, ட்ரைனஸ் இருந்தது. அதனால் ஒரு லேசான ஒரு உறுத்தல் இதெல்லாம் இருந்தது. ஸோ ஆண்டவர் தைலத்தில் வந்து தயாரிக்கப்பட்டது வந்து நல்லெண்ணெயில் வந்து இது நிறைய சரக்குகளை வந்து போட்டு கடைச்சரக்குகள் 17 விதமான சரக்குகள் மற்றும் குறிப்பாக வந்து கரிசாலை, தும்பை மற்றும் படிகாரம், அது மட்டும் இல்லாமல் பூ, ரோஜாப்பூ, ஆமாம், ரெஜ மரம் இதெல்லாம் போட்டு இதோட எக்ஸ்ட்ராக்ட்ஸ்லாம் போட்டு கடைச்சரக்குலாம் சேர்த்து இது செய்கிறதுனால இதில் சிப்பியில் இருக்கக்கூடிய ஜெய் நீரும் வந்து இதில் ஆட் பண்ணுறோம்.
ம். ம். இது மாதிரி போல உணவுப் பொருட்கள் நிறைய நிறைய மருந்து. ஓகே. ம்.
அதே மாதிரி ஆலாங்கட்டி தண்ணீர் இதெல்லாமே இதில் மிக்ஸ் பண்ணுறதுனால கண்ணுக்கு ட்ரைனஸ் வந்து கிளியர் ஆகுது.
ம். ம்.
அதே மாதிரி ஐ ஸ்ட்ரெயின், இந்த ஐ ஸ்ட்ரெயின் வந்து கிளியர் ஆகி இவருக்கு வந்து முதல்ல கண்களுக்கு வந்து நல்ல சர்க்குலேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆச்சு.
ம். ம்.
ஸோ அவர் அந்த ஒளியை வந்து அவருக்கு ரெட்டினா வந்து கடத்த முடிஞ்சுது பிரெயினுக்கு சிக்னல்ஸு நன்றாக கடத்த முடியும்.
ம்.
நம்ம சொன்னக்கூடிய அந்த கண்ணுக்கான பயிற்சிகள் வந்து செஞ்சார்.
ம்.
உங்களோட ஆலோசனைப்படி அவர் அந்த உணவு முறையை வந்து மாற்றி அமைத்தார். வாழ்வியல் முறைன்னும் போது அவரோட தூங்கக்கூடிய நேரமானதை நம்ம மாற்றி அமைச்சோம்.
மாறிடுச்சு. ஓகே,
இப்போ ஒரு லீவில் வந்திருக்கனால அதை மாற்றி அமைக்கும் போது இவருக்கு நல்லாவே வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. ஸோ இதெல்லாமே வந்து கடைபிடிக்கும் போது, அதாவது மெடிசின்ஸோடு சேர்த்து பயிற்சி மட்டும் இல்லாமல் வாழ்வியல் முறை மற்றும் உணவியல் முறைகள் எல்லாத்தையும் கொண்டு வரும்போது இந்த ஆண்டவர் தைலமானது வந்து அவருக்கு அற்புதமான ஒரு ரிசல்ட்ஸை கொடுத்து அந்த விஷன் முதல்ல அவருக்கு இருந்தக்கூடிய இந்த பிளரி விஷன் சொல்லுவாங்க, அதாவது ஒரு மங்கலாக தெரியுது, சரியாக பார்வை இல்லாமல் இருக்குது, ஐ ஸ்ட்ரெயின்லாம் இருக்கும்போது அவர் பார்வை வந்து மேம்பட ஆரம்பிச்சு. இது தொடர்ந்து வந்து செய்துட்டு வரும்போது அவர் ஆக்சுவலாக அது கண்டிப்பாக வந்து ரிவர்ஸ் ஆகும். இருக்கக்கூடிய பவர் வந்து வந்து ரொம்ப மினிமல் பவர். இதுக்கு வந்து நம்ம ஸ்பெக்ஸுக்கு வந்து யூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. தேவையானால் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லின்ற மாதிரி தான் அவங்களுக்கு பரிந்துரை பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த மருந்து எடுக்கும்போது அவருக்கு தேவைப்படலை. ஸோ கண்களை வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுருக்கும் போது அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வந்து எடுத்துக்கும் போது அதுக்கு உண்டான பயிற்சிகளை வந்து நம்ம செய்யும் பொழுது மருத்துவ ஆலோசனைப்படி மருந்துகளை வந்து எடுத்துக்கும் பொழுது இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ரிவர்ஸ் பண்ண முடியும். அதே மாதிரி தான் இவருக்கு இப்போ ரிவர்ஸ் ஆகிருக்கு. இன்னும் சில நாட்கள் வந்து மருத்துவ ஆலோசனைப்படி அவர் எடுக்கும்போது அவருக்கு கண்டிப்பாக இது வந்து குணம் வந்து கிடைக்கும்.
நன்றிங்க சார். நேர்களே, இப்போ அவர் மொபைல்ல கிட்ட இருக்கிறத அழகா படிக்கிறாரு, அதையும் பாருங்க. நண்பர்களே, பார்த்தீங்கன்னா செல்ல படிக்கிறேன்னு சொன்னாரு, கிட்ட இருக்கிற எழுத்து கூட தெரியுதுன்னு சொல்றாரு. இப்போ அதுல கருவேப்பிள்ளையின் பயன்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன் நான். அதுல எப்படி படிக்கிறாரு கண்டிப்பா தெரியுதா அப்படின்னா எனக்கே தூரமா வந்து லைட்டா தான் தெரியுது. இப்போ அவர் எப்படி படிக்கிறாருன்றத பார்க்கலாம். ஐயா படிங்க.
அண்ணா சொன்னார், கருவேப்பிலையின் ஆரோக்கிய நன்மைகள் என்ன? கருவேப்பிலை கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவுகிறது.
சூப்பர்.
கருவேப்பிலை செரிமானத்தை அதிகரிக்கும்.
ம்.
கல்லீரலுக்கு கருவேப்பிலை அட்டை கருவேப்பிலை முடி வளர்வதற்கு துரித முடி வளர்ச்சியை துரிதப்படுத்துகிறது.
ஆ. ஆ.
கண் ஆரோக்கியத்திற்கு கருவேப்பிலை.
ஓகே.
கருவேப்பிலை பாக்டீரியாவை நீக்குகிறது.
ஓகே.
கருவேப்பிலை எடை இழப்பை ஊக்குவிக்கிறது.
சூப்பருங்க. போதுங்க, போதும் போதும். ஏன்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு கிட்ட பார்வை பிரச்சனை, தூர பார்வை பிரச்சனை, கண் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் இங்க அருமையான சிறப்பான சிகிச்சைகள் கொடுக்குறாங்க. மீண்டும் மீண்டும் அருமையான பதவி உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.